என்ன தலை நீங்க? இவனும் ஒரு ஆளு, நீ இவனும் சொல்லதை கேட்டு தாலிய பறிச்சுட்டீங்களே. இல்லை கொஞ்சம் வாய மூடு. என்னைக்குமே லவ்வர்ஸ இந்த படக்கு பிரிச்சே பார்க்க மாட்டான். தலை இவளுக்கு மூஞ்சிய பார்த்தா லவ்வர்ஸ் போலயே உங்களுக்கு தெரிவு, ஏதோ களவாடித்தனம் பண்ணும், அது உங்களுக்கு பார்த்தா தெரியாண்டா. என்ன தம்பி தமிழ், ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு இப்படி லவ் பண்ற பிள்ளைய ஏமாத்தினா நல்லா இருக்கு.
மினி, என்னை மன்னிச்சிரு. என்னால தானே எல்லாம். என்னோட கம்பெனிக்கு நீ சப்போர்ட் பண்ண போய் தான் அவனுக்கு பிரச்சனை. எனக்கு உன்னை பிடிக்குது. அதுக்காக உன்னோட விருப்பம் எதுன்னு தெரிஞ்சுக்காம இப்போ நான் இதை நடக்க விட மாட்டேன். நீ எதுக்கும் பயப்படாத. உனக்கு இப்ப என்ன பண்ணணும்? நாங்க லவ் பண்றோம்னா அத பொறுமையா வீட்டை சொல்லி சம்மதிக்க வைப்போம். இதுக்கிடையில நீ தலையிடாத.
அது எப்படி நான் தலையிடாம இருக்குது? நீ அந்த பிள்ளைய ஏமாத்திட்டு போவேன்னு பாத்துட்டு இருக்கேன்மா.
தமிழ் சார் என்னதான் நடக்குதுங்க? டேய் ரித்திக், நீ வேற பார்த்துட்டே இருக்க, எதுக்குடா இப்படி என்ன மாட்டி விடுற?
இப்ப என்னதான் பண்ணணும் உனக்கு? சிம்பிள், இந்த பயலுக்கும் இந்த பிள்ளைக்கும் கல்யாணம் நடக்கணும். அத நானே பண்ணி வச்சுடுறேன்.
நோ.
என்ன கருப்பு குயில், அப்ப இந்த பயலை விரட்டி விட்டுருவோமா? இவன் உனக்கு பிடிக்கல தானே? என்ன தானே பிடிச்சிருக்கு?
யோ தள்ளி போயா.
ரித்திக், இப்போ ஒரு ஐடியா பண்றேன். நீ உடனே புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண. Okay sir. ஐயோ மினி, உனக்கு என்னாச்சு? மயக்கமாவா வருது?
என்னது மயக்கமா வருதா? ஆமா சார், எனக்கு எனக்கு மயக்கமா வருதே. நான் சாப்பிடாம இருந்ததால.
டேய் எரும மாடு போல நின்னுட்டு இருக்கா, என் செல்லத்துக்கு மயக்கமா வருதான். போல போய் ஜூஸ் எடுத்துட்டு வா.
இவ நடிப்புல நம்மளே மிஞ்சிருவா போல. உம் நீ நடத்துடி.
உம் கண்ணாலேயே பிளான் பண்ணிட்டீங்க போல.
வாய் மூடா, ஒரு பிளானும் பண்ண தெரியாது, வாய் மட்டும்தான் மூடிட்டு சும்மா இரு.
சரி கருப்பு குயில், இப்ப ஆளு உடனே கொண்டு வந்துருவான். நீ கொஞ்சம் பொறுத்துக்க.
டேய் பக்கத்துல வாடா, கொஞ்சம் உன் வாயால இந்த ரோப்ப கடிச்சு எடு.
ம் சரி சரி.
அப்புறம் சாருக்கு கல்யாணம் மூடு வந்துடுச்சு போல.
ஆ டேய், உங்க ரெண்டு வார்த்தையும் சிவம்ல கட்ட ஊத்து விட்டான்.
அதெல்லாம் டேக்னிக் மச்சி, உன் வயசுக்கு அதெல்லாம் ஐடியா வராது. சரி சரி, கல்யாணம் மூடு வந்துருச்சா என்ன? என்னடா போய் திறந்து பேசு.
டேய் மரியாதையா பேசல, யார்கிட்ட பேசிட்டு இருக்கா நீ தெரியுமா உனக்கு?
டேய் சொட்ட, ஆனாலும் என் பொறுமைய ரொம்ப சோதிக்கிற. உ- உண்மையை சொல்லணும்னா எனக்கு நீ நல்லதுதான் பண்ணியிருக்க. என் மனசுல மினி அ, எவ்வளவு இடத்த பிடிச்சிருக்கான்னு அவ அவ காணாம போன அந்த செகண்ட்ல தான் எனக்கே புரிஞ்சது. அதை எனக்கே புரிய வச்சுட்ட.
இவரு என்ன சொல்லிட்டு இருக்காரு? அவரு மனசுல நானா? வேணாம், தேவையில்லை. எப்போ நம்ம கலருக்காக நம்மளை ரிஜெக்ட் பண்ணாரோ அதுக்கப்புறமா அந்த ஆளு நம்ம லைஃப்ல லைஃப் பார்ட்னரா கூடவே வரவே கூடாது. தமிழ் சார், உங்களுக்கு என் மேல வந்திருக்கிறது காதல்லாம் ஒன்றும் இல்லை. என் மனசு கஷ்டப்படும்னு நீங்க பாவம் பார்த்துருக்கீங்க. இதுக்கு பேரு காதல் இல்லை. நானே கண் கூட பார்த்துருக்கேனே. சந்தியாவும் நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ க்ளோஸா இருந்தீங்கன்னு.
ஆ அம்மா, ஐயோ வயித்த குத்தி கிழிச்சுட்டானே. இட ரவுடி பயக்கல்களா, உங்களுக்கெல்லாம் சோத்த போட்டு வளர்த்தனால எங்கெல்லாம் போனிய? என் மோனே எலும்புல சோத்த போட்டு இவனோட வளர்த்தியல, இவனோ எல்லாரும் சேர்ந்து உன்னை கொள்ளி வச்சுட்டானுல, ஓடிட்டானுல.
அப்புறம் தாத்தா வயசாகுது, கிளட அடிக்கிறதெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லை. அதனால நீங்களே ஒதுங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வேணுமா என்ன?
வேண்டாம் பியாரா, எனக்கு அடி வாங்கி நான் சாவ முடியாது. எனக்கு இன்னும் வாழ வேண்டிய வயசு இருக்கு கண்டியா.
ஆமா ஆமா, இன்னும் வாழ வேண்டிய வயசு இருக்கத்தான் செய்யுது.
ஹேய் கிழவா, இப்படி ஒரு பிள்ளைய பெத்து வச்சுட்டு அவ கூடயே சப்போர்ட்டா இருக்கியே, உனக்கெல்லாம் அறிவில்ல. இதுக்கப்புறம் எங்கேயாவது இந்த புறம்போக்கு கூட உன்னை பார்த்தேன் கிழவன் கூட பார்க்க மாட்டேன். மூஞ்சிலே ஒரு கூத்து, அதோட பிளாட் ஆயிருவேன். போடா உன் பையனை கூட்டிட்டு.
ம், இது என்ன நம்ம யாழினியா? என்னடி இது ஹேர் ஸ்டைல்ல ஒரு மார்க்கமா இருக்கு. ஏம்மா நீ கொஞ்சம் வாயை வச்சுட்டு சும்மா இருக்கியா? நானே அந்த ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லைன்னு கஷ்டப்பட்டு வேற மாத்த வச்சிருக்கேன். நீ வேற பழையபடி அதுதான் நல்லா இருக்குன்னு ஆரம்பிச்சிடாத. சரி சரி, என்னால உனக்கு ஒன்றும் பிரச்சனை வராதுமா. இந்த ஹேர் ஸ்டைல் கூட நல்லா தான் இருக்கு. ஏய் வர்ஷிக்குட்டி, உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது. இப்பந்தான் நான் ஒருத்தி இருக்கேங்கிறதே ஞாபகம் வந்திருக்கு இல்ல?
ஆமாடி, வாழ்க்கையில என்னென்னவோ நடந்து போச்சு. அப்படியெல்லாம் ஒரேடியா வாழ்க்கைக்கு மேல பழிய போடுறாதடி, அவனுக்கு தான் வாழவே தெரியல. எனக்கா? என்னடி சொல்ற? பைத்தியக்காரி, ஆதி அண்ணா உயிரோட தான் இருக்காரு. அவர் தானே ஊருக்கு கூட்டிட்டு வந்திருக்க. அதான் மேடம் எல்லாம் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே. என்னோட என்னோட மித்ரன் உயிரோட தாண்டி இருக்காரு. அவரு இப்ப எங்க வீட்டுல தான் இருக்காரு. ம் ஓகே தான். ஆனா ஆதி அண்ணாவோட அப்பா அம்மா கிட்டலாம் நீயே சொல்லல, அதையும் மறைக்கணும்னு நினைக்கிற? அது அதை மட்டும் அண்ணா சொல்லலையா என்ன? அவரு அளவுக்கு அதிகமா எதையும் திங்க் பண்ணக்கூடாது, அதனாலதான். ஸோ இப்போ என்ன சொல்ல வரீங்க மேடம்? உங்களுக்கு மட்டும்தான் அவர் மேல அக்கறை இருக்குன்னா இந்த விஷயத்த அவரோட தாத்தா பாட்டி அப்பா அம்மா கிட்ட சொன்னாலும் அவங்க அதுக்கு தக்கன அவர்கிட்ட நடந்துக்குவாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா ஞாபகம் வரும். ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு நீதான் ஒரு பெரிய தியாகி மாதிரியும் உனக்கு மட்டும்தான் அவர் மேல உரிமை இருக்கிற மாதிரியும் நடந்துக்கிற. அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. யாழினி, நீ என்ன தப்பா தப்பா எல்லாம் புரிஞ்சுக்கல, ரொம்ப கரெக்டா தான் புரிஞ்சுக்கிறேன். நீ பண்ணது தப்பு. என்னோட ஃப்ரெண்டுங்கிறதுக்காக உனக்கு எல்லா சப்போர்ட்டையும் தர முடியாது. அவங்க அப்பா அம்மா ஒவ்வொரு நாளும் வேதனையில துடிச்சிட்டு தானே இருப்பாங்க. அதுவும் அந்த அண்ணாவை கொண்டு அவங்க கண்ணு முன்னாடியே வச்சுட்டு இது உங்க பையன் இல்லைன்னு சொல்றது நல்லா வாடி இருக்கு. தயவு செஞ்சு அவங்க கிட்ட சொல்லிரு, அவங்களே அதெல்லாம் பார்த்து நடந்துப்பாங்கடி. யாழினி, அப்படியா சொல்ற? ஏ ஆமா, அப்படி தாண்டி சொல்றேன். அது மட்டும் இல்லாம அவரு வளர்ந்த இடம் அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போ. கொஞ்ச நாள் தாத்தா பாட்டி எல்லார் கூடயும் அங்க இரு. முக்கியமா உன்னோட சித்திய சேர்த்துக்கவே சேர்த்துக்காத. ஆஹ் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. அவரு இதுக்கு முன்னாடி வாழ்ந்த இடம் எல்லாத்தையும் பார்க்கும்போது தான் அவரோட மைண்ட்ல பழசு ஞாபகம் வரும். அது மட்டும் இல்லாம நீ அவர் கூட கொஞ்சம் க்ளோஸாக இரு. அந்த மாதிரிப்பட்ட டைம்ல அவருக்கு கொஞ்சம் ஞாபகம் வரும்ல. ம் ஓகேடி. ஆ அப்புறம் அவங்களுக்கு மேரேஜ் டேட் எப்போ? முன்னாடி தள்ளி வச்சுட்டாங்கல்ல, இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? எனக்கு நீ இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கும்போது அதெல்லாம் வேணாண்டி.
சரி லூசு, என்ன தடி சொல்ற? நான் என்னோட கஷ்டத்துல இருந்து வெளியில வந்துட்டேன். என்னோட மித்திரன் என் கூடவே இருக்காரு. இதுக்கப்புறம் என்ன கஷ்டம்? சீக்கிரமா அரேஞ்ச் பண்ணுங்க. நானும் அண்ணா கிட்ட சொல்லிடுறேன். அப்புறம் அண்ணாவை ரொம்பவும் ஏங்க வைக்காத, பாவம்ல, அவன் பின்னாடியே சுத்துறாருன்னு ஓவரா பண்ற. அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு அண்ணா கிட்ட சொல்லிடுவேன். என்னடி அப்படி வேற பண்ணிருவியா? ம் ம் நீ சொல்றதெல்லாம் அவங்க கேட்க மாட்டாங்க. நான் சொல்றதான் கேட்பாங்க. என்னது, நான் சொல்றத கேட்க மாட்டாரா? நாத்தனாரோட பவர் என்னன்னு தெரியுமாடி உனக்கு? ஐயோ தெரியாதுங்க மேடம். சொல்றேன் கேட்டுக்கோ. இப்பெல்லாம் மாமியாரை விட நாத்தனார் தான் பவர்ஃபுல். உம் என் புருஷனும் நான் சொல்றதை தான் கேட்கணும், ஹோம் புருஷனும் நான் சொல்றதை தான் கேட்கணும். அப்புறம் மாமனார் மாமியார் நான் சொல்றதை கேட்டுதான் எல்லா முடிவும் எடுப்பாங்க. நீ சும்மா டம்மி தான். அந்த அளவுக்கு நாத்தனாருக்கு பவர் இருக்கு தெரியுமா? நிஜமாவாடி சொல்ற? பின்ன ஏற்கனவே நகுலனாக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க போல, கொஞ்சம் அலாட்டாவே போங்க. என்ன தடி சொல்ற? பயமா இருக்கு. மாமியார் கொடுமையை விட நாத்தனார் கொடுமை அதிகமா இருக்கும் போல. அஃப்கோர்ஸ் அவங்க தான் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் ஓ மாமியார் கிட்ட பேசிட்டு இருப்பாங்க. வேற எப்படி ஓ மாமியாருக்கு ஒன்ன பிடிக்கும்? ஆ, என் மாமியார்லாம் அப்படி இல்லப்பா. அப்படி இருந்தா நல்லதுதான். என்னடி உனக்கு நாத்தனாக்காரி இல்லைன்னு சந்தோஷமா இருக்கியா? அதுக்கெல்லாம் ஒரு கொடுத்து வைப்பு வேணும்டி. ம் ம் போடி என் செல்ல குட்டி, சும்மா சொன்னேன்டி. அதெல்லாம் நகலனா அவனை கண்ணுக்குள்ள வச்சு பார்த்துப்பாரு. ரித்திக், வயசுக்கு பெரியவங்களா? அதான் எல்லாம் முடிஞ்சல, நம்ம உடனே இங்கிருந்து கிளம்பிடலாம்.
Mini, I am extremely sorry.
கிளம்பணும் எனக்கு. ரித்திக், என் கட்டை அவுத்து விடு.
ம் ம் பெரிய இவ நான் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண மாட்டா. ஒருவேளை நாம அப்படி பேசினதால கோவத்துல இருக்காளோ? ம் இருந்தா இருந்துட்டு போட்டோம். எப்பவா இருந்தாலும் என்னோட மனச அவனுக்கு நான் காமிச்சே தீர்வேண்டி.
அ- அப்புறம் தமிழ், நான் அந்த மாதிரி அந்த ரவுடி கிட்ட சொன்னதுக்கு சாரி.
எனக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா உங்க ஃப்ரெண்டு தான் அது சொன்னதுமே ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க. அவங்கள ஃபர்ஸ்ட் சமாதானப்படுத்துங்க.
எனக்கு யாரோட சமாதானமும் தேவையில்லை. நீங்க பண்ண எதுவுமே எனக்கு பிடிக்கல. எப்படி வேணாலும் என்ன காப்பாத்திருக்கலாம். அதுக்கு ரித்திக் என்னோட ஃப்ரெண்டா இருந்துட்டு இப்படி ஒரு வார்த்தைய நீ எப்படி சொன்ன? ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுட்டு தமிழ் சாரையும் என்னையும் எப்படிடா சேர்த்து வச்சு பேசின?
பிள்ளை, நான் சொல்லுன்னு வருத்தப்படாதம்மா. என் மோன்ட்ட இருந்து காப்பாத்ததுக்குதான் அந்த பயலு அப்படி சொன்னானுவ. அதுக்காண்டி எல்லாம் இப்படி கோவத்துல இருக்காதம்மா. என்ன பாவம் நல்ல பேர்லா தெரியும். அவனை கல்யாணம் பண்ணிக்க என்ன வேற ஒரு விஷயமா சொல்லணும். அவன் எவ்வளவு கலர் அழகா இருக்கான், ஆனாலும் உன்னை விரும்புவாங்கண்டியா. அப்ப நீ கல்யாணம் பண்ணலாம்ல. உன் அழகுக்கு அப்படி ஒரு பையன் கிடைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
யாரும் அனுதாபப்பட்டெல்லாம் எனக்கு வாழ்க்கை தர வேண்டாம். எனக்கு அந்த காதல் தேவையில்லை. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை பார்த்ததும் என்கிட்ட சொல்லாமலே ஓடி போன ஒரு ஆளு இன்னைக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா எனக்கு அது தேவையில்லை.
தாத்தா கொஞ்சம் தள்ளி போங்க.
நான் அந்த பக்கம் போறேன் பிள்ளை, நீங்க பொறுமையா பேசிட்டு எடுத்துட்டு போவாங்க. பிறகு முழிச்சியாமோ வருவான். என்ன
மினி, எனக்கு எப்பத்துல இருந்து அவனை பிடிக்க ஆரம்பிச்சதுன்னு தெரியல. ஆனா நீ நினைக்கிற மாதிரி ஆ கண்டிப்பா இது அனுதாப காதல்லாம் இல்ல. இது உண்மையான காதல், ரொம்ப சின்சியரான காதல்.
சார், இன்னொரு தடவை இந்த மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுட்டு இன்னொரு பொண்ணு மனசுல ஆசையை வளர்த்துட்டு என்கிட்ட வந்து இப்படி பேசுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
அ- அசிங்கமா? நான் எதுக்கு அசிங்கப்படணும்? எனக்கு ஒன்னு பிடிச்சிருக்கு. சந்தியா, சந்தியாவை நான் ஏமாத்தல. என்னோட காதல் ஆஹ், எனக்கு ஜெயிக்கணும். என்னோட காதல்ல நான் தோத்துறக்கூடாது. சந்தியா படிச்ச பொண்ணு, அவகிட்ட கண்டிப்பா என்னால புரிய வைக்க முடியும். நீ நீ மட்டும் எனக்கு பாசிட்டிவ் ஆன்சர் பண்ணா போதும்.
ரித்திக், என்னடா பார்த்துட்டு நிக்கிற? கட்ட அவுத்து விடுறியா? நீ எல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? என் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு உனக்கு புரியல?
தமிழ் ப்ளீஸ் நீங்க கிளம்புங்க. நான் அவளை கூட்டிட்டு வரேன்.
ஓகே.
மினி, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதடி. தமிழோட கண்ணுல பொய் இருந்த மாதிரி தெரியல. அவரோட காதல் உண்மையானது மாதிரி தான் இருக்கு. கொஞ்சம் திங்க் பண்ணி பாத்துக்கோ. மத்தபடி நான் உன்னை கம்பல்லாம் பண்ணல.
ஏண்டா உனக்கு என் மனசு புரியல? நான் எப்படிடா அவரோட காதலுக்கு ஓகே சொல்லுவேன்? ஃபர்ஸ்ட் டைம் என்னை பார்க்கும்போதே அவர் பிடிச்சிருக்குன்னு சொன்னா அது வேற விஷயம். ஆனா ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனே நல்லா இல்லடா. அவருக்கு என்னோட கலர் பிடிக்கவே இல்லை. இன்னைக்கு ஏதோ ஒரு அஃபெக்ஷன்ல பேசிட்டு போறாரு. நாளைக்கு யாராவது அவர்கிட்ட பாரு உன்னோட பொண்டாட்டி எவ்வளோ கருப்பா இருக்கான்னு அப்படி சொல்லும்போது அவரு எப்படி எப்படி ஃபீல் பண்ணுவாரு யோசிச்சு பார்த்தியா நீ? இன்னொன்னு தெரியுமாடா உனக்கு? சந்தியா கிட்ட அவருக்கு பிடிச்சதே சந்தியாவோட கலர் தான். அத அவரே என்கிட்ட ஒரு வாட்டி சொன்னார் தெரியுமா? வேணா ரித்திக், இனிமே அவங்களோட கம்பெனிய அவங்களே பார்த்துக்கட்டும். இப்படி அவரோட மனசுல ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா அவரை நான் பார்க்கவே விரும்பல.
சாரிம்மா, உன்னை பத்தி முழுசா புரிஞ்சுக்கிட்ட நானே உன் மனசுல இருக்கிறத தெரியாம போயிட்டேன்ல. பரவாயில்ல, வா கிளம்பலாம்.